Aanmeegam Media நேயர்களே, இந்த பதிவில் நாம் காண இருப்பது திருவண்ணாமலையில் பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரம் எது என்பதை பற்றியதாகும். திருவண்ணாமலை பஞ்சபூதத்தலங்களில் அக்னித்தலமாக விளங்கும் திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து வழிபடுவது மிக முக்கியமான வழிபாடாக உள்ளது. உலகிற்கு தலைவனான ஈசனே இங்கு மலையாக வீற்றிருப்பதாக சொல்லப்படுவதால் இந்த மலையை வலம் வந்து வணங்கினால் கைலாயத்தை வலம் வந்து வணங்கியதற்கு சமமாக கருதப்படுகிறது. சிவபெருமானையே வலம் வந்து வணங்கும் பிரார்த்தனை என்பதால் இது தரும் புண்ணிய பலன்கள் மிக மிக அதிகமானதாகும். அருணாச்சலேஸ்வரர் கோவில் பின்புறம் உள்ள அண்ணாமலையார் மலை என்று பக்தர்களால் அழைக்கப்படும் மலையை சுற்றியுள்ள 14 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவலப் பாதையில் பௌர்ணமி நாட்களில் பக்தர்கள் கிரிவலம் வருவது வழக்கம். இதில் கார்த்திகை தீபத் திருவிழாவின் போது மகாதீபம் ஏற்றப்படும் நாளிலும் சித்ரா பௌர்ணமி அன்றும் சுமார் 40 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கிரிவலம் செல்வார்கள். இந்த நிலையில் தை மாதத்திற்கான பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரம் வருகின்ற 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு 7:59 மணிக்கு பௌர்ணமி தொடங்கி மறுநாள் 12ஆம் தேதி புதன்கிழமை இரவு 8:16 மணிக்கு நிறைவடைகிறது. 11ஆம் தேதி இரவு பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரமாகும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த தை பௌர்ணமி அன்று கிரிவலம் சென்று அருணாச்சலேஸ்வரர் அருள் பெறுவோமாக.